ஒரு ஊழியக்காரனுடைய குடும்பம், ஒரு ஊழியக்காரனுடைய ஒரு குடும்பம் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்த ஒரு காலம். ஊழியத்துக்கு வந்த புதிது. அவங்களுக்கு எல்லாரும் உதவி செய்வாங்க அப்படின்னு அவங்க குடும்பத்தினர் சொல்லி அனுப்பினாங்க. இவர் ஊழியத்துக்கு வரும்போது, அந்த ஊழியக்கார மனிதன் ஊழியத்துக்கு வரும்போது எல்லாரும் அவங்களுக்கு உதவி செய்வோம், நீங்க ஊழியத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த மனிதன் அதை ரொம்ப நம்பி தன்னுடைய வாழ்க்கை ஓட்டத்தில் ஊழியத்தின் பாதையில் அவர் காலெடுத்து வைத்தார். ஊழியம் மிக சிறப்பாக நடந்தது. ஆண்டவருக்காக எதையும் பாராம அவர் ஊழியம் செய்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தது, அவருடைய பிள்ளைகளுக்கான ஒரு நல்ல தினம் வந்தது. பிள்ளைகளுக்கு ஒரு ஃபாரின் போறதுக்கான ஒரு அழைப்பு. இந்த காலத்தை போல இல்லை, அந்த காலத்துல ஃபாரின் போறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல, அது மிக கடினமான ஒரு விஷயம். ஒரு முறை கை தவறினால் நிச்சயமாக திரும்ப அந்த வாய்ப்புகள் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு காலம். அப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டணும், உங்களுக்கு தெரியும், ஃபாரின் போறவங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை அங்க செலுத்தணும். ஆகவே அந்த தொகை எடுக்கிறதுக்கு ஊழியக்காரனுக்கு வழி இல்லாததுனால உதவி செய்வேன்னு சொன்ன தக தன்னுடைய சகோதரி தன்னுடைய சகோதரனை பார்க்கும்படி அந்த ஊழியக்காரன் போயிருந்தான். வீட்டுக்கு போனார், சகோதரனுடைய வீட்டுக்கு போனார், சகோதரியுடைய வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒரு முறை நீங்க என்ன பார்த்து சொன்னீங்க ஊழியத்துக்கு போகும்போது, உனக்கு இக்கட்டான சூழல் வரும்போது நான் உங்களை தாங்குவேன் அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு இப்போ ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வந்திருக்கு, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல தினம் நடக்க போகுது, அவளுக்கு உதவி செய்யுங்க, கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் கொடுங்க, நான் அப்புறம் தந்துடுறேன், பிள்ளை ஃபாரின் போனதுக்கு அப்புறம் அவ சம்பாதிக்கிற காசை உங்களுக்கு தந்துடுறேன்னு சொன்னப்போ அவன் கூட பிறந்த அவன் சகோதரனும் சகோதரியும் சொன்னாங்களாம், இப்ப எங்ககிட்ட எந்த காசும் இல்லை, இனி காசு கேட்டு எங்க வீட்டுக்கு வராது அப்படின்னாங்களாம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு நெரு நெருடலின் பாதையில் நடந்து போகும்போது, நம்ம ஒரு நெருக்கப்படுகிற ஒரு சூழலில் நடந்து போகும்போது நமக்கு உதவி செய்ய வேற யாருமே கூட வரமாட்டாங்க. நமக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட அந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில வேதனைகளை உருவாக்கி செல்வார்கள். இந்த மனிதனுடைய இருதயம் வெகுவாய் உடைந்தது. ஏனென்றால் அவர்கள் ரொம்ப நம்பி இருந்தாங்க. அந்த சகோதரனுடைய மேல, சகோதரி மேல அவருடைய ரொம்ப ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. என் பிள்ளைக்கு அவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. வெளியில வீட்டை விட்டு வெளியில வரும்போது, ரோட்டு பக்கம் நடந்து வரும்போது அவனுடைய சிந்தனை அப்படியே பிள்ளையுடைய எதிர்காலத்தை பத்தியே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒண்ணு தெரியும் தானே, நம்ம அதிகமா யோசிக்குவோம், நம்முடைய அழுத்தம் ஜாஸ்தியாகும், மன அழுத்தம் ஜாஸ்தியாகும், ரத்த அழுத்தம் ஜாஸ்தியாகும், ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். யோசிக்க யோசிக்க பிள்ளையுடைய எதிர்காலத்தை யோசிக்க யோசிக்க இன்னைக்கு இருக்கிறது மாதிரி டேக் it easy அல்ல அந்த காலம். அந்த காலம் வாழ்க்கையில அது நடந்தா அவ்வளவு பாதிக்கும் அவங்க வாழ்க்கைய. அந்த காலத்துல அதை நினைச்சிட்டு இருக்கும் போதே அந்த ரோட்டில் அவன் மயங்கி விழுந்தான்.
அப்புறம் அவன் கண் விழிக்கிற போது ஐசியூல அவசர சிகிச்சையில் அவன் கண் விழிக்கிறான். கண் விழிக்கும் போது எல்லாம் வாயை திறந்து சொல்லுவான் அந்த மனுஷன், என் பிள்ளையுடைய வாழ்க்கை போச்சுது, என் பிள்ளையுடைய வாழ்க்கை போச்சுது, என் பிள்ளையுடைய வாழ்க்கை போச்சு. எப்படியோ ஒரு விதத்துல அவன் அந்த இடத்தை விட்டு வெளியில வந்துட்டான். அந்த சண்டே மீட்டிங்ல சர்ச்சில் போய் அவன் பிரசங்கிக்கிறதுக்கு மேடை ஏறுறான். என்ன பேசுனான்னு தெரியல, மனசெல்லாம் பிள்ளைய பத்தி ஓடுது. அவன் முகமே கண்ணுக்கு முன்னால வருது. அவன் வாழ்க்கை போச்சுதுங்கிற ஒரு எண்ணம். அந்த ஆராதனை முடிச்சு அந்த ஆராதனை முடிஞ்சு எல்லா விசுவாசிகளும் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் தனியா அந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு வயசான பாட்டியம்மா அந்த சர்ச்சில் பாஸ்டரே பார்த்துட்டு இருக்கிறாரு, அந்த போதகரே பார்த்துட்டு அந்த பாஸ்டரை தேடி அந்த மீட்டிங் முடிச்சு அவன் மேடையில பாஸ்டர் உங்க கூட கொஞ்சம் பேசணும்னு வரான். பாஸ்டர் கீழே போறான். அந்த அம்மா முந்தானையில ஏதோ ஒன்ன மடிச்சு வச்சிருக்கிறது மாதிரி இருக்கு. பாஸ்டருக்கு முன்னால அந்த முந்தானையை அப்படியே விரிச்சு காட்டி அது ஃபுல்லா ஜுவல்ஸ். அந்த ஜுவல்ஸை காட்டிட்டு அந்த பாஸ்டர்ட்ட அந்த அம்மா சொல்லிச்சாங்க, இது என்னுடைய பேத்தியுடையது, என் பேத்திக்காக நான் சேர்த்து வச்சேன், உங்க மகளும் எனக்கு பேத்தி தான், எடுத்துக்காங்க, வைப்பீங்களோ விப்பீங்களோ எனக்கு தெரியாது, அவ ஃபாரின் போட்டும். எனக்கு ஒண்ணு தெரியும் தேவ பிள்ளைகளே, நாம் திக்கற்று நிற்கும்போ, நாம் வேதனையோட நிற்கும்போ, நாம் நெருக்கப்படும்போ, நமக்கு உதவி செய்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. அவருடைய பெயர் தான் யெகோவா ஈரே. ஹல்லேலூயா. பயம் வருதா வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு இடத்துல? இன்னைக்கு காலையில உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன். உங்களுக்கு பயம் வரும்போ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவரை நோக்கி பாருங்கள். இவர் ஒருவர் தான் தைரியமாய் சொல்ல முடியும், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். யாரோ ஒரு சிலருடைய கரங்களை பிடித்த ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னுடனே.